Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டு பந்தலை வந்து பார்க்குறவே அழகாக இருக்குல்ல, தெரியுதா? தூரமாக இருந்து காமிக்கவா? பாருங்க, அழகாக இருக்குல்ல. நேற்று தான் வந்து ஃபினிஷ் பண்ணாமல் கொஞ்சம் இருந்துச்சா, கடை கடை கடைன்னு ஃபினிஷ் பண்ணி விட்டு அதுக்கு சப்போர்ட்லாம் கொடுத்தோம். ஏன் அப்படின்னாக்கா இங்கே பாருங்களேன், எல்லாருமே பந்தலுக்கு போயிட்டாங்க. இந்த சைடு உள்ளவங்க அவ்வளோ பேரும். அதே மாதிரி இவங்களை பாருங்கள், மூக்குத்தி அவரையெல்லாம் பந்தலை தொட்டுட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இங்கே பாருங்கள், கிழங்கு வகைகள்லாம் பந்தலை தொட போகிறாங்க. கொஞ்சம் தானே இருக்குது. அடுத்து பீக்கி பீக்கி எல்லாம் மேலேயே போயாச்சு, மேலே போய் எல்லாம் படர்ந்தாச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வேக வேகமாக நேற்று நைட்டு வந்து நம்ம இங்கே கொஞ்சம் வேலை பார்த்தோம். கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் பார்த்தோம். அப்புறம் கொஞ்சம் வந்து இந்த களை எடுக்கிறது, காஞ்ச இலைகளை எடுக்கிறது, இந்த வேலையெல்லாம் நைட்டு வந்து பார்த்தேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோ காமிக்க முடியலை. ஆனால் அந்த டைமில் கொஞ்சம் அறுவடை வேறு பண்ணினேன், அதையும் உங்ககிட்ட நான் சொல்லலை. இருட்டில் என்ன சொல்லலைன்னு சொல்லி பாருங்கள். சொடக்கு தக்காளியும் வெண்டைக்காய் பாருங்கள், நார்மல் வெண்டைக்காய் சோப்புலேயே கொஞ்சம் லைட் சோப்பு, இது டார்க் சோப்பு. நான் ஒரு மூணு வெரைட்டி கிட்ட பறிச்சிருக்கேன், இன்னுமே இருக்குது. சின்ன அறுவடையும் உங்ககிட்ட காமிக்க முடியாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.